கீரை சூப்பு உடல் வலியே அறவே இருக்காது, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உடல் வலி அறவே இருக்காதுங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி முடக்கத்தான் கீரை சூப் சாப்பிட்டு பாருங்கள். நான் முடக்கத்தான் கீரை வந்து எடுத்திருக்கேன். நல்லா அலம்பிட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ரொம்ப சிம்பிளாக, பூண்டு, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. இஞ்சி பூண்டை வந்து நான் தட்டி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது தக்காளி, அப்புறம் கார்ன் மாவு, அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக கொஞ்சம் மிளகுத்தூள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டோட பட்டர் கூட சேர்த்து வதக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்து இதோட வைக்க கொடுங்க. பூண்டை நீங்கள் வந்து 1 2 நசுக்கி கூட போடலாம், சீக்கிரம் வேகும். வீட்டில் செய்யும்போது நல்லா நம்ம சுத்தமாக செஞ்சுருவோம். நல்லா நசுக்கி கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போது பூண்டு வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது. அரை வேக்காடு பூண்டு வெந்த பிறகு தக்காளியும் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துருங்க. தேவைப்பட்டால் பட்டர் சேர்த்துக்கோங்க, இல்லை லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இன்னும் தக்காளி வதங்குறதுக்காக. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போது தக்காளி வதங்கியாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச முடக்கத்தான் கீரையை முடக்கத்தான் தோசை, முடக்கத்தான் சப்பாத்தி எல்லாமே செய்யலாம். உடல் வலி ரொம்ப தாங்க முடியாத வலி இருக்கும்போது டக்குன்னு இந்த சூப்பு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு அப்படியே விட்டு போன மாதிரி இருக்கும், நல்லா கலகலன்னு இருக்கும் உடம்பு. இப்போ இதை நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இதை அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றுறேன். 2 கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து அந்த கீரை வெந்து அந்த எசன்ஸு இதில் இறங்கட்டும், பார்க்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போது தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. நல்லா உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுடலாம்.
நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா கொதித்து ரெடி ஆகிடுது. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் இதில் ஒரு ஸ்பூனு கான் மாவு கரைச்சி வச்சுருக்கேன். கான் மாவு இல்லைன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சாதம் வடித்த கஞ்சி சேர்த்து கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். இது கான் மாவு வந்து கெட்டியாகிறதுக்கு தான். கொதிக்கட்டும், பார்க்கலாம். இது நம்ம போட போட கொதிக்க கொதிக்க அது வந்து திக்னஸ் ஆகிட்ருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு போகாமல் இருந்தது, அதை சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் மிளகுத்தூள். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறிடலாம். பார்த்திங்கன்னா சூப்பு, முடக்கத்தான் சூப்பு ரெடி ஆகிடுது. கொத்தமல்லியை தூவிக்கலாம். தூவிட்டு கொஞ்சம் கார்ன் சேர்த்து பரிமாறலாம். கொஞ்சம் கார்ன் வறுத்து சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக குடிப்பாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு முடக்கத்தான் சூப்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்பு வலி, முதுகு வலி அப்படின்னு குழந்தைங்க சொல்லவே மாட்டாங்க. இதை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.